தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர்கள் அரசாங்கம் 24ஆம் ஆண்டு துவக்க விழா உத்திரமேரூரில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஸ்ரீ சக்தி திருமண மண்டபத்தில் உத்திரமேரூர் ஒன்றிய தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர்கள் நல சங்கத்தின் 24ஆம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. அந்த சங்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட துணை செயலாளர் எம். முருகானந்தம் தலைமையிலும், உத்திரமேரூர் ஒன்றிய தலைவர் சரவணகுமார், ஒன்றிய செயலாளர் பிரபு, ஒன்றிய பொருளாளர் ராஜேஷ், ஒன்றிய காப்பாளர் குணால் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் அந்த சங்கத்தின் மாநில செயலாளர் ரங்கநாதன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் நாவலன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் திலீப்குமார், மாவட்ட பொருளாளர் பிரபாகரன், மாவட்ட காப்பாளர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இதில் கலந்து கொண்ட அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் அந்த சங்கத்தின் கேலண்டர் வழங்கப்பட்டது. இதில் அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க, அதை நீங்க சரியான முறையில் ஏன் பயன்படல? பயத்துக்காக தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சது. எல்லாரையும் அரவணைத்து ஒரு சங்கம் மூலமாக, அதான் சங்கம் செய்வாங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களாம் வேலை இல்லாத வந்திருக்காங்க. எவ்வளவு தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. உங்க நன்மைக்காக தான் வந்திருக்காங்க.
அமைப்பு தொழிலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தலைமை உரை பின் பேசுகிறேன் என்று சொல்லி வரவேற்புரை உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் திரு.